இப்போது நாங்கள் வந்து நார்மலாக நான் முஸ்லீம் தான். பட் எனக்கு அல்லாஹ் பிடிக்கும், நான் எல்லாம் மனசுக்குள்ளே கும்பிடுவேன். இப்போ நாங்கள் வந்து மாஸ்க்குள்ளே போய் சாமி கும்பிடலாமா உங்களோட? அதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா?
அதாவது கேள்வி வந்து என்னன்னா, ஆஹ், இப்படி எடுத்துக்கலாமா? முஸ்லீம் அல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள வரலாமா?
முஸ்லீம் அல்லாதவர்கள் மஸ்ஜிதிற்கு பள்ளிவாசலுக்குள் வரலாமா? வந்து முஸ்லிம்களோடு சேர்ந்து வழிபாடு நடத்தலாமா? அதையும் சேர்த்து வச்சுக்கோ, சரிங்களா? ஓகே. முஸ்லீம் அல்லாதவர்கள் மஸ்ஜிதிற்கு வருவதற்கு எந்த தடையும் இல்லை. இப்போ உங்களை அழைச்சிருக்கிறதே அதுக்குண்ணா, வாங்க வந்து விசிட் பண்ணுங்கன்றத அடிப்படையில் தான் உங்களுக்கு இன்னைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. வருவதற்கு தடை இல்லை. வழிபாடு நடத்துவதற்கு தடை இருக்கா? அதற்கும் தடை இல்லை. நீங்க விரும்புறீங்க, எங்களுடைய வந்து என்ன செய்யறோம், தொழுகணும்னு ஆசைப்படுறீங்க, தொழுகலாம், தடை இல்லை. ஏனென்றால் மஸ்ஜித் என்பது ஜாதி அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் யாரையும் பிரிக்கக்கூடிய ஒரு அடையாளம் அல்ல. மஸ்ஜிதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, படைத்த இறைவனை வணங்க வேண்டும். படைத்த இறைவனை வணங்கணும். அவனை வணங்குவதற்குரிய இடம்தான் மஸ்ஜித். அந்த மஸ்ஜித் எப்படி இருக்கணும்? தூய்மையா இருக்கணும். அப்ப அதை வந்து அதோடைய தூய்மையை கெடுக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் வழிகாட்டுதல் வேண்டுமானால் சொல்லப்படுமே தவிர அதுல இன்னார் வரலாம் இன்னார் வரக்கூடாது என்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சரிங்களா? யார் வேணாலும் வரலாம், தாராளமா வந்துட்டு என்ன செய்யலாம், இறைவனை வழிபடலாம். இறைவன் அல்லாதவர்களை வழிபடுவதற்காக வேண்டி அந்த இடத்திற்கு வர தேவையும் இல்லை.